ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். விருச்சிக ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே பதினாலாம் தேதி நடக்க போகுது. இது வரைக்கும் குரு பகவான் உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருந்தார், ராசியை பார்த்தாருங்க. ஆனா இப்ப எட்டுல மறைகிறார். எட்டில் குரு எட்டில் குரு என்ன பண்ணுவார்? எட்டில் குரு மறையக்குள்ள அஷ்டம குரு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுப்பார். ஆனா இதுல வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பகவான் வந்து மாற்றத்தையும் கொடுப்பார். ஏன்னா உங்களுக்கு இந்த முறை குருவின் பார்வை வந்து நிச்சயம் நன்மையை கொடுக்கும். குருவின் பார்வை எங்கெல்லாம் விழுது? அஞ்சு ஏழு ஒம்பது. அப்போ எட்டுல குரு மறைஞ்சாலுமே அவர் பார்க்கக்கூடிய இடம்லாம் பாருங்க, உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்க போறார். அப்ப வேலையில பணம் வரும், தனம், குடும்பம், வாக்கு. அப்ப கண்டிப்பா வேலை கொடுப்பாரு, பணத்தை கொடுப்பார். ஆனா என்ன தெரியுமா, எட்டுல குருக்குள்ள அலைச்சலோட டென்ஷனோட ஒரு வேலைக்கு போறீங்க, அங்க ஒரு மேனேஜர் ஒரு டென்ஷன் கொடுப்பாரு. ஸோ அந்த வேலையை கம்ப்ளீட் பண்ண முடியாம அந்த நாள் ஃபுல்லாக அப்படியே கடந்து வரணும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பொறுமை நம்பிக்கையோடு இருக்கணும். ஸோ அதுதான் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் சொல்லக்கூடியது. தொழில்லையும் அதே மாதிரி தான். உங்கள் தொழிலில் வந்து நிறைய போட்டிகள் வரக்கூடும். இப்போ குரு வந்து எட்டில் மறையக்குள்ள என்ன ஆகும்? ஃபினான்ஷியலாக கொஞ்சம் லாக் வந்து போடுவார். அப்போ ஃபினான்ஷியலாக லாக் வந்து வரக்குள்ள கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து ஒரு சரிவுகளை சந்திக்கிற மாதிரி வரக்கூடும். அப்போ சரிவுகளை சந்திச்சாலுமே அதில் வந்து பார்த்தீங்கன்னா குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்தவங்க பணம் கொடுப்பாங்க. அப்போ அந்த பணத்தை போட்டு நீங்கள் தொழிலில் வந்து கண்டிப்பாக ஒரு மாற்றத்தையும் கொண்டு வர முடியும். ஸோ நிறைய போட்டிகளை வந்து நீங்கள் சமாளிக்கணும். ஸோ எட்டில் குரு இருந்தாலும் என்னது, மறைந்து செயல்படுவார். உங்களுக்கு மறைமுக எதிரிகளும் இருப்பாங்க தொழிலில். அப்போ அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணும். அதே மாதிரி பணம் பண பணம் விஷயங்களில் எட்டில் குரு வரக்குள்ள உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பணத்தை கொடுப்பார். பொருளாதாரம் நிச்சயம் நல்லா இருக்கும். ஆனால் உங்களுக்கு கடனையும் சேர்த்து கொடுப்பார். இந்த இடத்துல கடன் வாங்கி கடன் அடைக்கிற மாதிரி இருக்கக்கூடும். அப்போ அந்த தொழில்களையும் அதையும் வந்து நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த குருவின் பார்வை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய விரயஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ வந்து உங்களுடைய ரெண்டாம் ஸ்தானத்தை பார்க்குறார், தனுசு விட பார்ப்பார். பின்னாடி வந்து துலாம் ராசியும் பார்ப்பார். அப்போ இந்த பன்னெண்டாம் இடம் அயன சயன சுகஸ்தானம் அங்கே பார்க்கறதுனால வெளிநாட்டில் வேலை இது வந்து உறுதியாக கிடைக்கும். இதில் வந்து நல்ல பாயிண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வேலை கண்டிப்பாக கிடைக்கும். எட்டில் குரு இருந்தால் பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பார். பன்னெண்டாம் இடத்தை பார்த்தா என்ன நடக்கும்? நமக்கு வெளிநாடு அயன சயன சுகஸ்தானம் இது கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக வரக்கூடும். கடல் கடந்த பயணம், தேசாந்திர பயணம் மேற்கொள்வீங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா பல நகரங்களுக்கு போகணும் ஆசைப்படுவீங்க. இப்போ யூஎஸ்ஆ இருக்கட்டும், துபாயாக இருக்கட்டும், ஸோ மலேசியா, சிங்கப்பூர், இந்த மாதிரி கண்ட்ரீஸில் ட்ரை பண்ணுறவங்க இந்த துல விருச்சிக ராசிக்கு கண்டிப்பாக துலாம் ராசியை வந்து கனெக்ட் பண்ணக்குள்ள நியூசிலாந்து இந்த மாதிரி கடல் தேசாந்திரம் அப்படின்னாலே இந்த துலாம் வந்துடும். அப்போ கண்டிப்பாக குரு அந்த வீட்டை பார்க்கறதுனால விருச்சிக ராசிக்காரங்க இந்த முறை கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு போவீங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபேமிலி பிரச்சனையெல்லாம் கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு போகக்குள்ள தீர்வாகக்கூடும். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். வெளிநாடு மட்டும் இல்லைங்க, உள்நாட்டிலே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கீங்க, சென்னையிலேருந்து ஒரு கோயம்புத்தூர் போகணும், இல்லை பெங்களூர் போய் படிக்கணும், ஹைதராபாத், இந்த மாதிரி போய் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு ட்ராவல் பண்ணுறதும் குரு தான். அப்போ எட்டில் குரு மறையக்குள்ள படிப்பில் வந்து ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடும். ஸோ கண்டிப்பாக படிப்பு விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ படிப்புலேயும் வந்து உங்களுக்கு குரு வந்து ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காதல் கல்யாணத்தில் இதில் தான் கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும். காதலில் நிறைய பிரச்சனைகள் வரும், அதை நம்ம ஃபேஸ் பண்ணணும். ஸோ ஆனாலும் வந்து இந்த இடத்துல என்னென்னா காதலில் வந்து அவர் நடுவில் வந்து வக்ரத்தில் போயிட்டு கிட்டத்தட்ட உங்களுக்கு கடக வீட்டுக்கு போயிடுவார். அப்போ கடக வீட்டுக்கு போகக்குள்ள உங்கள் ராசியை பார்ப்பார். அப்போ நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு மாதத்திற்கு பிறகு, அப்போ நான்கு மாதம்னா அக்டோபருக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியை பார்க்கக்குள்ள முதல் ஒரு அஞ்சு மாதம் தான் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். காதலர்களாக இருக்கட்டும், கல்யாண விஷயங்களாக இருக்கட்டும், தடங்கள் தாமதம் இருக்கும் காதல் கல்யாணத்தில். உங்களுக்கு அக்டோபருக்கு அப்புறமா வக்ரத்தில் ரெட்ரோவில் போவார். அப்போ வக்ரத்தில் போகக்குள்ள கண்டிப்பாக அந்த ஒரு நாலு மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டக்கு டக்கு டக்குன்னு பிரிஞ்ச காதலர்கள், பிரிஞ்ச விஷயங்கள், கல்யாண விஷயங்கள், அப்போ அந்த டைம் அக்டோபர்லேருந்து ஜனவரி வரைக்கும் கண்டிப்பாக அந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். ஏன்னா குரு வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஒரு நாலு மாதம் ரிவர்ஸில் போவார் வக்ரத்தில். வக்ரத்தில் போகக்குள்ள உங்கள் ராசியை பார்ப்பாருன்னு அர்த்தம். அப்போ அந்த டைம் கொஞ்சம் நல்லாவே இருக்கக்கூடும். இருந்தாலும் காதலர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வீடு வாகனம். இந்த வீடு வாகனத்தை பொறுத்த வரைக்கும் வாகனத்தில் நிறைய செலவு வருங்க. நிறைய அந்த டூ வீலர் ஃபோர் வீலர் வச்சிங்கன்னா செலவு கண்டிப்பாக வரக்கூடும். ஸோ அந்த வாகன விபத்து அதிகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதில் வந்து கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும். எட்டாம் இடம் அஷ்டமம், அஷ்டமனாலே கஷ்டம். ஸோ வண்டி வாகனம், இரவு நேர பயணம், இதெல்லாம் கொஞ்சம் நம்ம கவனமாக தான் இருக்கணும். அந்த நச்சு நாலு பாயிண்ட்ஸில் நம்ம சொல்லக்கூடியது வாகனத்தில் முக்கியமாக இவங்களுக்கு வந்து வாகனம் ஓட்டக்குள்ள கவனம் வந்து தேவை. அப்போ வாகனம் கவனம் அப்படின்றத வச்சுக்கணும். இரவு நேர பயணத்தை அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து அந்த வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை சொத்து வில்லங்கம் பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் வருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி இருக்காங்க, அக்கா தங்கச்சி இருக்காங்க. ஸோ அந்த சொத்துக்காக கொஞ்சம் வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. ஸோ எட்டில் குரு மறையக்குள்ளே அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்கள்கிட்ட அகென்ஸ்டாக நிற்பாங்க. அதில் நம்ம வந்து கொஞ்சம் பஞ்சாயத்து பண்ணுற மாதிரி வரும். குரு குரு பயிற்சி விருச்சிக ராசிக்கு இந்த வீடு விஷயத்தில் அலைச்சல் டென்ஷன் வரக்கூடும். அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்ததாக லோன் போடுறீங்களா? லோன் போட்டிங்கன்னா கண்டிப்பாக எட்டில் உள்ள குரு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிக வட்டிக்கு வந்து நீங்கள் பணம் வாங்கி வீடு கட்டுற மாதிரி வரக்கூடும். அது சக்ஸஸாக உங்களுக்கு வரும். ஸோ அதுக்கப்புறம் உடல்நிலை பிரச்சனைகள்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். இதில் நெகட்டிவ் அப்படின்னாலே குரு எட்டில் மறையக்குள்ள கண்டிப்பாக ஒபசிட்டி, அதாவது வயிறு உபசம் ப்ராப்ளம் வரக்கூடும், கொலஸ்ட்ரால் பிரச்சனை வரக்கூடும், சுகர் ப்ராப்ளத்தை கொடுப்பார். இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெஸ்ட்டே இல்லாமல் இருக்கிறதுக்கான சூழ்நிலையை வந்து உருவாக்குவார். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அந்த அதுக்கான நேரத்தை வந்து உடலும் உடற்பயிற்சியும் நிச்சயமாக நீங்கள் வந்து பார்த்துக்கணும். ஸோ உணவும் கண்டிப்பாக கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும். அடுத்ததாக குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எட்டில் குரு மறைகிறார். ஸோ தாமதமான குழந்தையை வந்து அவர் தருவதற்கு ரெடியாக தான் இருப்பார். ஆனால் வக்ரத்தில் போனால் தான் தருவார். அக்டோபருக்கு அப்புறம் தான் குழந்தை வரக்கூடும். ஸோ இந்த குரு பயிற்சியானது கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்கணும். ஆனால் குருவின் பார்வையெல்லாம் வந்து சிறப்பாக உங்களுக்கு செயல்படும். இப்போ நம்ம அஞ்சாம் இடமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாமை பார்க்கறதுனால வெளிநாடு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால இந்த ஏழாம் பார்வை பார்க்கறதுனால வேலை, தொழில், பணம் இதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது. நெகட்டிவ்னு பார்த்தீங்கன்னா காதல் கல்யாணத்தில் நெகட்டிவ் மற்றும் அந்த வாகனத்தில் கொஞ்சம் நெகட்டிவ் வரக்கூடும், உடல்நிலை நெகட்டிவ் வரக்கூடும். நாலு விஷயத்தில் நெகட்டிவாக இருக்கும், நாலு விஷயத்தில் நல்லா இருக்கும். ஸோ ஒரு கிரகம் கெட்டு போச்சு அப்படின்றத கணக்கில் படிப்பு விஷயங்களில் கண்டிப்பாக நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறது அது வந்து நல்ல பாசிட்டிவான ஒரு விஷயம் வந்து வரக்கூடும். ஸோ முக்கியமாக எழுத்து, அதாவது எழுத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் குரு கொடுப்பாரு. புதிய ஒரு படிப்பு நீங்கள் எடுத்து படிக்கிறீங்கன்னா அதுக்கான சக்ஸஸ் ரேட்டிங்கும் குரு கொடுப்பார். இவங்களுக்கு படிப்பு வந்து வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் சொல்லியிருந்தோம் இல்லையா. அப்போ கண்டிப்பாக இதில் வந்து கண்டிப்பாக குரு வந்து அட்மிஷன் புதுசாக வந்து உங்களுக்கு கொடுப்பாரு அப்படின்றத எடுத்துக்கலாம். இப்போ குருவின் பார்வை ஒன்பதாம் இடம் பார்க்கறதுனால ஒன்பதாம் இடம் அப்படின்னு வரக்கூட உங்கள் ராசிக்கு கிட்டத்தட்ட நாலாம் இடம். அப்போ நாலாம் இடத்தை பார்க்கறதுனால அடிப்படை தேவைகளையும் பூர்த்தி செய்வார் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ மொத்தத்தில் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் நட்சத்திரங்கள் விசாகம், அனுஷம், கேட்டை, இவங்களுக்கு என்ன திசை என்ன புத்தி போயிட்டு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பலன் வந்து அப்படியே இருக்கும். ஏன்னா நம்ம வந்து எட்டில் குரு மறைக்குள்ள முப்பது சதவீதம் எடுத்துக்கோங்க, மிச்சம் எழுபது சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தசா புத்தி அந்தரம் சூட்சமும் பிராணம் தான் வேலை செய்யும். ஸோ விருச்சிக ராசிக்காரங்க வருமுன் காப்பதே ஜோதிடம். அப்போ எட்டில் குரு வரக்குள்ள அதை மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம்னா அதான் வாகனத்தில் கவனமாக இருங்க. நச்சுன்னு நாலு பாயிண்ட்ஸில் வாகனம் சொல்லிட்டோம். அதே மாதிரி உடல்நிலையை சொன்னோம், உடல்நிலையில் கவனம் வேணும். குறிப்பாக கணவன் மனைவி கணவன் மனைவி சண்டை கண்டிப்பாக வருங்க. இதில் வந்து ரெண்டு பேருக்குமே போட்டிகள், நீயா நானான் போட்டிகள் வரும். எட்டில் குரு மறைவுல அண்டர்ஸ்டாண்டிங் ஆக மாட்டீங்க, சூழ்நிலை உங்களை அவமானப்படுத்தும். ஸோ சுபகிரகங்கள் எட்டில் மறையக்குள்ளையோ பாவகங்கள் எட்டில் மறையக்குள்ளையோ யாருமே உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க. நீங்கள் சொல்கிறது அவங்க காதில் விழாது. இது கண்டிப்பாக நடக்கும். அதில் அதனால் கணவன் மனைவி ஜாக்கிரதையாக நம்ம இருக்கணும். ஸோ இதில் இன்னொன்று விஷயம் என்னென்னா பண சிக்கல். இதில் வந்து பண சிக்கல் பல சிக்கல்களை கொடுக்கும். எட்டில் குரு மறையக்குள்ள ஃபினான்ஷியலில் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். மற்றபடி நீங்கள் பார்த்தீங்கன்னா இஷ்ட தெய்வத்தை வணங்குங்க. இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை வணங்கினாலே போதுமான பலனை வந்து கொடுத்துரும். ஸோ குறிப்பாக விச விசாக நட்சத்திரங்களால முருகன் வழிபாடு திருச்செந்தூர் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரம் இங்கே இருக்கிறதுனால தாமரை மலர்பூவை வச்சு மகாலட்சுமி பிரேயர்ஸை வீட்டில் பண்ணிட்டு வாங்க. கேட்டை என்பது வந்து பார்த்தீங்கன்னா சரஸ்வதி தேவி அவங்கள வந்து வணங்கிட்டு வாங்க. அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நல்ல தெய்வீக அம்சமும் விருச்சிக ராசிக்கு அதிகமாக கிடைக்கக்கூடும். ஸோ உங்களுடைய குலதெய்வத்தை வணங்குங்க. நிச்சயமாக உங்கள் ராசிக்கு அஞ்சாம் எட்டு நபி எட்டில் மறைவுக்குள்ள குலதெய்வத்தை போயிட்டு வணங்கினா நூறு சதவீதம் வெற்றியை வந்து குரு பயிற்சியில் கொடுப்பார். எல்லா மலரும் எல்லாத்தையுமே கொடுக்கட்டும். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.